வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் tenkasi மாவட்டம் செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு 4.5 சென்ட் இடம் சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். tenkasi மாவட்டத்தில் இடம் வாங்குறதுனால விற்கிறதுனால அங்கே டேரெக்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த ஏரியா பார்த்திங்கன்னா எல்லாமே பஞ்சாயத்து அப்ரூவல் லேஅவுட்டில் பிளாட்டுகள் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போது நம்மளுக்கு சேலுக்கு வந்துட்டுருக்குது 4.5 சென்ட்டு. இந்த ஏரியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் ரொம்பவே பக்கம். நடந்து போனோம் அப்படின்னா ஒரு 1/4 கிலோமீட்டர்லேயே போயிடலாம். கலங்காதகண்டி மெயின் ரோட்டில் இருந்து இந்த பிளாட்டுகளுக்கு பாதை கொடுத்துருக்குறாங்க. 16 அடி பாதை உள்ள எல்லாமே. இப்போ நான் காட்டுறதான் பார்த்தீங்கன்னா 4.5 சென்ட்டு. சுமார் ஒரு 70 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்கும். நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ் உள்ள இடம். பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறையவே வந்துருச்சு. ஸோ இன்னும் வந்துட்டுருக்கு, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ நல்ல ஒரு ஏரியா. இந்த இடத்துக்கு அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறையாவே இருக்குது. ஸோ இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக இருக்கும் உங்களுக்கு ஃப்யூச்சரில். இந்த ஏரியாவில் வேலி போட்டிருக்கிறது, கல் ஒண்டிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேல்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நிறைய ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நல்ல வீடுகள் வர ஏரியா உங்களுக்கு. ஸோ குறைஞ்ச பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, வீடு கட்டுறதுக்கும் சரி, இந்த மாதிரி இடத்த நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் அதிகமாக இருக்கிறதுனால இந்த இடத்த நீங்கள் ரெண்டாக பிரித்து கூட வீடு கட்டிக்கலாம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் வரும். ஸோ பை ரோடு போனோம் அப்படின்னா 1.5 கிலோமீட்டர், பை வாக் நடந்தோம் அப்படின்னா ஒரு 1/4 கிலோமீட்டர்லேயே வந்துடும். ரொம்பவே பக்கம். ஸோ செங்கோட்டிலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் தான். செங்கோட்டைக்கு பக்கத்தில் இந்த மாதிரி பஞ்சாயத்து அப்ரூவல் லேஅவுட்டில் பிளாட்டுகள் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதுவும் இந்த பட்ஜெட்டில் சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1.75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான், பேசிக்கலாம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோட ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். மேலும் tenkasi மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்களை டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். Thank you.